வயோதிகநிலையிலும் பாட்டியிடம் நான் கண்ட வைராக்கியம் நெஞ்சை நெகிழ வைக்கும் உண்மை சம்பவம். அன்றொரு நாள் என் பணிக்கு இடையில அவசரமாக கனரா வங்கி கிளை ஒன்றுக்கு போயிட்டு மறுபடியும் என் பணிக்கு திரும்ப பஸ் ஒன்றுக்காக விரைவாக பஸ் ஸ்டாப்புக்கு நடந்து வந்துட்டு இருந்தேன். உச்ச வெயில் மண்டையை பொளந்தது. கையில் 50 ரூபா நோட்டு ஒன்றும் 10 ரூபா 4 நோட்டுகளும் இருந்தன. வழியில் ஏதாவது பெட்டி கடை இருக்கிறதான்னு பார்த்து பார்த்து நடந்து வந்துட்டு இருந்தேன். வீதியெல்லாம் ரெண்டு மருங்கிலும் வானுயர்ந்த கட்டிடங்களும் கண்ணுக்கு விருந்தளிக்கக்கூடிய விதமான கடைகளுமே நிரம்பியிருந்தன. என் தாகத்தை தணிக்கும் சர்பத்து கடை ஒன்றையும் அந்த கடை வீதியில் காணவில்லை. சோர்வாக நடந்து வந்து கொண்டிருக்கும் போது என் முன்னால் சிறிது தூரத்தில் ஒரு பள்ளி காம்பவுண்ட் சுவரில் சாய்ந்து ஒரு வயதான பாட்டி விழுந்து கிடப்பது போல் தெரிந்தது. ஒரு கணம் என் இதயம் நின்றுவிட்டது. காரணம், அது என் தாயைப் போலவே இருந்ததுதான். அவர்கள் உடுத்தியிருந்த சேலை கூட என் அம்மா அடிக்கடி அணியும் வெள்ளை கலரில் நீல முத்துக்கள் போட்ட சேலைதான். அந்த சோர்விலும் உடல் குலுங்க ஓடி அந்த பெண்மணியின் அருகில் வந்தேன். மிக அருகில் வந்தபோதுதான் அது என் தாய் இல்லை, என் தாயைப் போன்ற வேறு யாரோ ஒருவரின் தாய் என்பதை புரிந்து கொண்டேன். ஆனாலும் தாய் தாய்தானே. சுற்றி சுற்றி பார்த்தேன். அந்த தேசிய நெடுஞ்சாலையில் இருபுறமும் வாகனங்களும் நடந்து செல்பவருமாக தான் இருந்தனர். ஆனால் யாருமே ஏன் இந்த அம்மாவை கவனிக்கவில்லை? நெருங்கி சென்றபோதுதான் அந்த அம்மா அதில் மயங்கி விழவில்லை, சாலையில் விழுந்து முகமெல்லாம் இரத்த திட்டுக்களோடு பேசக்கூட முடியாமல் இருந்தது தெரிந்தது. பதறிப்போய் நான் பக்கத்தில் போய் பேச ஆரம்பித்தேன். அந்த தாயால் பேச முடியவில்லை. ஆனால் மலக்க மலக்க பார்த்தார்கள். நான், என்னாச்சு பாட்டி, ஏதாவது வேணுமா என்றேன். அவங்க வேணாம் என்று தலையை மட்டும் ஆட்டினார்களே தவிர பதில் பேசவே இல்லை. பேசவில்லை என்பதை விட பேச முடியவில்லை என்பதுதான் உண்மை. நான் அவர்களை பற்றி அவர்களிடமே விசாரித்தேன். அவர்கள் எதுவும் சொல்லவில்லை. ஆனால் கொஞ்சம் பக்கத்தில் அந்த பள்ளி கேட்டில் நின்ற வாட்ச்மேன், நான் எவ்வளவோ தரம் காப்பி வாங்கி தரவான்னு கேட்டு பார்த்தேம்மா, ஆட்டோ பிடிச்சி விடுறேன், உங்கள் வீடு எங்கன்னு சொல்லுங்கன்னு கூட கேட்டு பார்த்தேன், அந்த பொம்பளை வாய் திறக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேலையை பார்க்க சென்று விட்டார். நானும் பல முறை கேட்டேன். அந்த அம்மா சொல்லவே இல்லை. சொல்லும் நிலையில் இல்லையா அல்லது சொல்ல பிடிக்கவில்லையா என்பது அப்போது எனக்கு தெரியவில்லை. ஆனால் அவரைப் போல் என்னால் அவர்களை விட்டு செல்ல முடியவில்லை. ஆனால் என்ன செய்வது என்றும் எனக்கு தெரியவில்லை. சிறிது நேரம் யோசித்து முதலில் ஒரு கப் காபி வாங்கி வந்து கொடுப்போம் என பக்கத்தில் இருந்த டீ கடைக்கு சென்று ஒரு டீ வாங்கி கொண்டு வந்து கொடுத்தேன்.
அதுவரை வேண்டாம் என்றவர் வாங்கி குடித்தார். அவராக குடிக்கவில்லை, என் வற்புறுத்தல் பேரில் வாங்கி குடித்தார். அதன் பின் பேச ஆரம்பித்தேன். பாட்டி, உங்களுக்கு பிள்ளைகள் யாராவது இருக்காங்களா என்றபோது ஆமாம் என்பது போல தலையசைத்தார். அவங்க ஃபோன் நம்பரோ அட்ரஸோ எழுதி வச்சிருக்கீங்களா என்றதற்கு இல்லை என்றார். நான் ஆட்டோவில் கூட்டிட்டு போய் உங்கள் வீட்டில் விட்டுட்டு வரேன், வழி சொல்ல தெரியுமா என்றதற்கு மட்டும் வேணாம், நான் போயிடுவேன் அப்படின்னு சொன்னாங்க. என்ன பாட்டி சொல்கிறீங்க, உங்களால் எழும்பவே முடியலை, நீங்கள் எப்படி போயிடுவீங்க? உங்கள் வீடு எங்கே இருக்குன்னு சொல்லுங்க, நான் ஆட்டோ பிடிச்சி கொண்டு போய் உங்களை விட்டுட்டு கிளம்புறேன் என்றதற்கு இல்லை, நான் போயிடுவேன் அப்படின்னு மறுபடியும் சொன்னாங்க. ஆனால் இதை சொல்லக்கூட அந்த தாயால் முடியலை என்பது தான் உண்மை. நான் பல முறை கேட்டும் அவங்க அவங்களோட குழந்தைகளை பற்றியோ அவங்க வீட்டு அட்ரஸையோ சொல்லவே இல்லை. அந்த வயோதிக நிலையிலும் அந்த இயலாமையிலும் அவங்களின் ஒரு அழுத்தத்தை பார்த்தேன். அப்படியென்றால் அவர்கள் மனம் எந்த அளவு காயப்பட்டிருக்கிறது என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. அவர்களிடம் 2 கம்புப்பை நிறைய துணிமணிகள் இருப்பதை பார்த்தேன். அப்போதுதான் எனக்கு ஒரு உண்மை புரிந்தது. உடுத்த சில ஆடைகளோடு தான் வந்திருக்கிறார்கள். வரும்போதே ஏதோ ஆவேசத்தில் வந்துதான் ரோட்டில் விழுந்ததாக அந்த வாட்ச்மேன் சொன்னாங்க. இப்போ புரிந்தது, அந்த தாயை மகனோ மகளோ ரொம்பவே காயப்படுத்தி அனுப்பியிருக்கிறார்கள். அந்த வார்த்தையின் வலியால் வந்த ஆவேசம்தான் அவர்களை தடுமாறி விழ வைத்திருக்கிறது. செத்தாலும் திரும்ப அவர்களிடம் போகவே கூடாது என்ற மன வைராக்கியம்தான் அவர்களை பற்றி இந்த நிலையில் கூட சொல்ல விரும்பாத வைராக்கியத்தை கொடுத்திருக்கிறது. நான் இவ்வளவு நேரம் அந்த பாட்டியின் அருகில் நின்று இது எல்லாம் செய்ததும் சில பேர் ஏன் என கேட்க ஆரம்பித்தனர். நான் பதில் சொல்ல அவர்களும் பாட்டியிடம் எவ்வளவோ கேட்டு பார்த்தனர். பாட்டி அவர்களிடமும் அவரின் குடும்பம் பற்றி சொல்லவே இல்லை. அதற்கு பதிலாக நான் போயிடுவேன் என்றே திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தார்கள். கடைசியில் என் கையில் இருந்த 90 ரூபாயை எடுத்து பாட்டியிடம் கொடுத்துவிட்டு, எழும்புங்க, நான் பஸ்ஸில் ஏற்றி விட்டுட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவங்களால எழும்பவே முடியலை. கடைசியில் 108க்கு ஃபோன் செய்து அந்த வண்டியில் ஏற்றி அனுப்பிவிட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தேன். நிச்சயம் அந்த பாட்டி தான் இளம் வயதில் ஓரளவு வசதியாக தான் வாழ்ந்திருப்பாங்க. அது அவங்களோட உடையிலேயே தெரிஞ்சுது. அவங்க தன்மானத்தோட வாழ நினைப்பவர் என்பதை அவரோட அழுத்தத்தை பார்த்தே புரிஞ்சுக்கிட்டேன்.
செத்தா கூட என் வயிற்றில் உற்பத்தியான யாரிடமும் போகக்கூடாது என ஒரு தாய் நினைக்கும் அளவு நாம் நடந்து கொள்ளலாமா? ஒரு மனிதன் வயோதிக நிலையை அடைந்து விட்டால் அவள் ஒரு குழந்தை என்பது நம் எல்லாருக்கும் தெரியும். நம் குழந்தை தவறு செய்யும் போது நாம் இப்படிதான் அந்த குழந்தையை காயப்படுத்துகிறோமா? அல்லது வீட்டை விட்டு சண்டையிட்டு வெளியில் சென்று விட்டால் சனி ஒளிந்தது என விட்டு விடுகிறோமா? அது உன் குழந்தை, நேற்று நீ அவள் குழந்தை. பெற்ற தாயை அளவைத்துவிட்டு நிச்சயம் நம் வாழ்வு நன்றாக அமையாது. நான் அந்த தாயிடம் போகும்போது அவங்களால் பேசவோ எழுந்து நடக்கவோ கூட முடியாத நிலை. காப்பி குடித்தும் அந்த அம்மாவால் நிமிர்ந்து சரியாக உட்காரக்கூட முடியவில்லை. அப்படி இருந்தும் நான் எவ்வளவோ கேட்டும் தன்னோட உறவை சொல்ல அவர்கள் விரும்பவில்லை. அப்புறம் என்னால் கூடிய கூட்டத்தில் நின்ற பல பேர் பேசியும் அந்த தாய் எல்லாவற்றிற்கும் பதில் பேசியவர் அந்த கேள்விக்கு மட்டும் பேசாமல் மௌனமாய் இருந்தார் என்றால் அவள் உள்ளம் படும் பாடு உங்களுக்கு தெரிகிறதா? வாழ்க்கையில் நாம் நிறைய சம்பாதிக்கலாம், ஆடம்பரமான பல பேர் மதிக்கிற அளவு வாழலாம். ஆனால் தாயை அள வச்சுட்டு வாழ்கிற வாழ்வு வாழ்வா இருக்காது. அவளோட வயிற்றில் இருந்து அவளோட உதிரத்தை உணவாக்கி நம்ம உடம்பை வளர்த்துட்டு அவளை பட்டினி போட்டுட்டு உங்களால் எப்படி சாப்பிட முடியுது? அவளோட வயிற்று பகுதியையே நீ வளரவும் வாழவும் பயன்படுத்திக்கிட்டு அவளை வீட்டை விட்டு துரத்த எப்படி மனசு வருது? அந்த காலத்தில் சொல்லுவாங்க, காய்ந்து போன பனை ஓலை கீழே விழும்போது மேலே இருந்து பச்சை ஓலை சிரிக்குமா. இது நமக்கு சொல்லப்பட்ட பழமொழி மக்களே. இன்றைய பச்சை ஓலையாகிய நாம் ஒரு நாள் சருகாகிதான் ஆக வேண்டும். நமக்கும் இந்த வயோதிக நிலை அண்மையில்தான் இருக்கிறது. உணர்வீர்களா? ஒரு கப் காப்பிக்கு அலைய வைக்காதீர்கள். அந்த தாயின் வாய் என்னிடம் வேண்டாம் வேண்டாம் என்றுதான் சொன்னது. ஆனால் நான் வற்புறுத்தி குடிக்க வைத்த பின் ஒரு பார்வை பார்த்தார்கள். அந்த ஒரு பார்வை, அவர்களின் அந்த ஒரு பார்வை கோடி ரூபாய் கொடுத்தாலும் உங்களால் வாங்க முடியாத ஒரு நெகிழ்வை அன்று எனக்கு கொடுத்தது. தயவு செய்து பணம் பணம் என பின்னால் ஓடுவதோ அல்லது யாரோட பேச்சை கேட்டு சுயத்தை இழக்கவோ செய்யாதீர்கள். தாய் என்பவள் தான் செத்தும் உன்னை வாழ வைக்க நினைப்பவள். எனவே சிந்தியுங்கள். வாழ்வில் 1000 உறவுகள் வரலாம், ஆனால் தாய் இல்லாமல் நீயும் இந்த உலகிற்கு வர முடியாது. இந்த உறவுகளும் உனக்கு இருந்திருக்காது. வாழ்வில் வசதி, வாய்ப்பு, உறவு, பேர், புகழ் எது வந்தாலும் தாய்க்கு நீ குழந்தை, அவளுக்கு அடுத்தபடிதான் இது எல்லாம். உணர்வீர்களா?
இதுபோல் மனதை உறுத்திய சம்பவங்களை நீங்கள் பார்த்துருந்தாலோ கேட்டிருந்தாலோ மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இதுபோல் நல்ல அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்திட வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வையுங்க. வேறு ஒரு நாள் வேறு ஒரு நல்ல அனுபவத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் செல்வம்.